நோய்களுக்கான பரிகார மரங்கள். இதை பற்றி சொல்லும் பொழுது, ஒருத்தருக்கு நுரையீரல் சார்ந்த நோய் இருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் பன்னீர் மரத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த மாதிரி பன்னீர் மரங்களை அவர்கள் இருக்கும் இடத்தை சுற்றி நடும் பொழுது, அந்த பன்னீர் மரத்தினுடைய காற்று அவர்கள் மீது படும் பொழுது இந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அந்த பன்னீர் மரத்தை நடும் பொழுது அவர்கள் எப்படி நட வேண்டும் என்று சொன்னால், நவதானியத்தை முதல் நாளிலேயே, நடக்கூடிய முதல் நாளிலேயே தண்ணியில் நவதானியத்தை வச்சு ஊற வச்சிடணும். மறுநாள் காலையில், அதுவும் குறிப்பிட்டா திங்கட்கிழமை அன்று தான் அந்த பன்னீர் மரத்தை நடணும். அப்படி திங்கட்கிழமையில் எப்போவுமே காலையில் 6 to 7 வந்து சந்திரஹோரை தான் நடக்கும். திங்களினுடைய ஹோரை தான் நடக்கும். அந்த திங்கட்கிழமை சந்திரஹோரை என்று பன்னீர் மரத்தை நட்டு முதல் நாள் இரவு ஊற வைத்த நவதானிய நீரை அந்த மரத்திற்கு ஊற்றி அந்த நவதானியங்களை பசுக்களுக்கு கொடுத்து விட வேண்டும். இப்படி நீங்கள் அந்த பன்னீர் மரத்தை வளர்த்து வர வர உங்களுடைய நுரையீரல் நோய் தீர்வதை கண்கூடாக காணலாம். இந்த பரிகாரத்தை நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறேன். நமது மருத்துவ ஜோதிட ஆராய்ச்சி மையத்திலே ஒவ்வொருத்தர் நோய் பிரச்சனைகளுக்கு ஒரு குறிப்பிட்ட மரங்களை வளர்ப்பதற்கு அவர்களுக்கு சொல்லி அவர்கள் இதை போலவே செய்து அவர்களுக்கான நோயின் தீர்வினை கண்டு உணர்ந்து நன்றாக இருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.